என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டின் மீது மறையட்டுமே, தன்னாலே வெளி வரும் தயங்காது, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காது. நம்ம மாதிரிலாம் மாடு மேயுது, ஒன்றும் புரியலையே. யார் தான் இருக்கும்? யார் தான் தான் நம்மளுக்கு என்ன, நம்ம இடத்த தானே மேயுதா? டேய் அழகேசா, ஆட்டத்தை ஆரம்பிடா, ஆவர்த்த ஆகட்டும் பார்த்துக்குவோம்.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வந்த பின்னே வாங்கடா வாங்க.
இந்த வரேன்டா காஞ்சா, காஞ்சா அங்கே வா. இந்த கறி வாய்ந்த தலைமையில கட்டி விட்டு தான் மாட்டேன்.
ஏ அழகேசா, அங்கே நின்று என்னடா பண்ணிட்டுருக்க?
டேய் காஞ்சா, எங்க கிளம்பிட்டோம்? மாப்பிள்ளை மறிக்கிற நான் பொண்ணுக்குன்னு பார்க்க போகிறாங்களா என்ன?
எங்கடா அவன் நம்மளை போய் மாப்பிள்ளன்றான், மாப்பிள்ளை முறையாவா இருக்கும்.
காடு வா வந்து வீடு போ போ வந்து மாப்பிள்ளைன்னு சொன்னோன்னு குஷியாக இருக்கிறான் பச்சை ஆளைவா. என்னடா கிளம்பிட்ட, உண்மையை சொல்கிறா.
ஏ அழகேசா, நான் டவுனில் போய் பெரிய பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன்டா.
ம் ம் இவர் பிஸ்னஸ் பண்ணி கீசிடுவார். பிஸ்னஸ் பண்ண போறியா?
ஆமாம், எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த காடு மேடு தோட்டம் தோட்டம்னு பார்த்து கிடக்குது.
என்னடா இது?
நம்மளுக்குன்னு ஒரு கெத்து வேணா.
ஓ அம்பானி அம்போன்னு தான் போக போகிறேன்.
என்னடா அழகேசா, நீ நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுன்னு பார்த்தாக்கா நீ என்னடானாக்கா அம்பானி கிம்பானின்னு சொல்லிட்டு என்னையும் அசிங்க பற்றினுக்கிற.
அடா போயங்க, அந்த அளவுக்கு உனக்கு ஆசை வந்துச்சா?
டேய் அழகேசா, பால் பிஸ்னஸ் பண்ணுற பார்த்தா பால் பிஸ்னஸ்ஸு, அந்த பால் பிஸ்னஸில் பெரிய ஃபேக்ட்ரி கட்டி பெருசு பெரிய லெவலுக்கு காட்ட போகிறேன் பாரு.
ஓஹோ, பால் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்னா சரி, நம்ம மாட்டை இவன் தலைமுறை ஈஸியாக கட்டிடலாம். ஏ கஞ்சா, என் கையில் ஒரு பசு மாடு இருக்குது. காலையில் ஐம்பது லிட்ரு, சாயந்தரம் ஐம்பது லிட்ரு, நூறு லிட்ரு. நீ பெரிய வசதியாக பணக்காரனா ஆயிடுவ, அம்மா நிறைவா ஆயிடுவ.
என்னடா இது, காலையில் ஐம்பதுன்றான் சாயங்காலம் ஐம்பதுன்றான், இதுனா பசு மாடா இல்லை பால் டேங்கரா? இவன் உண்மையை தான் சொல்கிறானா புழுகுறானா தெரியலையே.
மாடு கட்டுற குச்சி மாரிக்கிறான், அது வெளிச்சதுன்னா இவன் எங்கே பட்டி அடிப்பான்னு தெரியல. ம், இவன் தலையேற்றி இது வா போலாம்.
டேய் அழகேசா, எங்கள் வீட்டில் மாடு இருக்குது மாடு இருக்குதுன்னு சொன்னியா, எங்கே இருக்குது மாடு?
டேய் வாடா காட்டுறான், அதுக்குள்ளே மாடு மாடுன்ற. அதோ இருக்குது பாருடா மாடு.
டேய் அழகேசா, இங்கே எங்கேயா இருக்குது மாடு?
டேய் அதுக்கு பாருடா மாடு.
டேய் இது ஏடா மாடுன்னா நல்லா பாடுறா, இது மாடு இல்லைடா, இது கண்ணுக்குட்டிடா.
டேய் இது மாடுடா, இன்னும் பத்து வருஷம் போனால் பெரிய மாடு ஆகிடும். ஐம்பது லிட்ரு ஐம்பது லிட்ரு கறக்கும், நூறு லிட்ரு கறக்கும். நீ எப்படி இருந்த? சின்ன பையனாக இருந்த. இப்போ எப்படி இருக்கிற? பெரிய ஆளை மயில நடிச்சு போச்சுல்ல, அதே மாதிரி தான் அது பெரிய ஆளாகும்.
என்ன பத்து வருஷன்றான், பத்து வருஷத்துக்கு நம்ம உயிரோடு இருப்போமான்றதே தெரியலையே.
சரி, உன் கணக்கு பிரகாரம் போகிறேன். இது என்ன கண்ணி விட்டியா?
மாட்டு கண்ணுக்குட்டி தான்.
மாடு தானே?
ஆ ஆமாம்.
மாடு பெத்து தானே அது, மாடு மாடு தானேடா மடையா, திருப்பி திருப்பி கேட்டுக்கிறியாடா, மாடு தானே அது.
ஆ சரிடா, உன் கணக்கு பிரகாரம் அது மாடு தான். அது எப்போ பால் கறக்கிறது, நான் எப்போ அம்பானி ஆகிறது?
இதை கேட்ட பார், இது கரெக்டான கேள்வி. இன்னிலிருந்து அஞ்சு வருஷம் பொத்து ஆடி மாதத்துலேருந்து கண்டிப்பாக பால் கறக்கும். ஐம்பது லிட்ரு ஐம்பது லிட்ரு நூறு லிட்ரு. சரி நீ போடா காஞ்சா. காஞ்சான்னு உனக்கு யாரா பேர் வச்சாங்க?
எங்கள் அப்பா தானே வச்சாரு செல்லம்மா.
ம் காஞ்சான்னு வச்சுக்கலாம், பேஞ்சான்னு வச்சுக்கலாம், பேர் வச்சுக்கிறான் பாரு பேர்.
ஏ அழகேசா, இந்த மாட்டை நானே வாங்கிக்கிறேன். என்ன ரேட்டு சொல்லாமல் நான் எப்படி வாங்குறது?
இந்த இப்போ வந்த பாரா கரெக்டான கேள்வியை. இந்த பாரு, உனக்கு ரேட்டு என்ன ரேட்டு சொல்ல போகிறான்? மற்றவங்களா இருந்தால் பத்தாயிரத்துக்கு கொடுத்துருவான், உனக்கு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா தரேன், பன்னெண்டாயிரம் நீ வாங்கிக்கா, போய் பணக்காரனா விடா.
எனக்காக ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன்றதை பற்றியா ரொம்ப தேங்க்ஸ்டா.
பின்ன பணத்தை கட்டு மாட்டை ஓட்டு, அஞ்சு வருஷம் போது நீ அம்பானி ஆயிடுவ.
இந்தடா அழகேசா, நீ கேட்ட மாதிரி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இது வச்சுக்கோ.
ஓகே பா பா, நல்லா போய் அம்பானி ஆயிடு. இந்தா போ, போட்டு போம்மா போ, நல்லா பால்காரு.
வா வா வா.
என்னது எங்க அப்பா கண்ணுக்குட்டியோட வரான்? இந்த திருட்டு பையன் எங்க திருநான்னு தெரியலையே. நைனா கண்ணுக்குட்டி எங்கேயா திருடிட்டு வந்தா? ஓனர் பாக்குறதுக்குள்ள உள்ள கூட்டுவாயா?
டே டே அறிவு கட்டவனே, இது என்ன திருடிட்டு வந்த மாடா?
யோ கத்துதியா?
இது விலை கொடுத்து வாங்கின்னு வந்துக்கிறேன்டா.
எது வாங்கிட்டு வந்தியா? கண்ணுக்குட்டி என்னத்துக்குயா வாங்கிட்டு வந்தா?
டேய் என்ன கண்ணுக்குட்டியா? இது மாடுடா இது.
யோ அமாவாசை நெருங்கினா இப்படிதான் ஆயிடுவியா? இது கண்ணுக்குட்டியா? கண்ணுக்குட்டி போய் மாடுங்கிற.
நீ கூட சின்ன வயசு ரொம்ப குழந்தையா இருந்த, அதே மாதிரி தான் இப்போ இது சின்ன வயசாக இருக்குது, குழந்தையா இருக்குது.
ஆமா.
நீ வளர்ந்து பெரிய மனுஷன் ஆகலையா, அதே மாதிரி இதுவும் பெருசாக பெரிய மாடாயிடும்.
ஆ
அப்போ மாடு தானே இது. பின்ன கொஞ்ச நாளில் பெரிய மாடாயிடுச்சுன்னு வச்சுக்கேன், காலையில் ஐம்பது லிட்ரு, சாயங்காலம் ஐம்பது லிட்ரு பால் கறந்துக்கினே இருக்கும்.
எது ஐம்பது லிட்டரு? ஐம்பது லிட்டரா? யோ இது காலக்கண்ணியா? இது எப்படியா பால் கறக்கும்? உன்னை எவனோ நல்லா ஏமாத்திக்கிறான். யார்ட்டியா வாங்கின?
ஐயோ ஆமாம், காலக்கண்ணு தான்.
அதான் நான் சொல்லுங்கிறேன், குஞ்சு பார்க்குற.
டேய் அந்த கட்சி விட்டு அழகாசு நேரம் ஏமாத்தானா என்னன்னு கேட்போம், வா போகலாம். ஏ அழகேசா, ஏ அழகேசா, வெளில வாடா.
யாரா அவன் கத்தினே இருக்கிறான்? ஏய் காஞ்சா, என்னத்து கத்திங்கிறா?
ஏய் அழகேசா, என்ன உன் திட்டு புத்தி எங்களாண்டே காட்டுறியா?
என்னடா பெரிய வார்த்தைலாம் பேசுகிற திட்டுக்கிட்டுன்னு?
பின்ன நீ பண்ண வேலைக்கு நல்ல வார்த்தையா பேசுவாங்க. என்னத்துக்கு அந்த கண்ணுக்குட்டியா நைனா தலையில கட்டின?
நான் எங்கடா உங்கள் அப்பன் தலையில் கட்டினேன்? உங்கள் அப்பன் தான் எனக்கு இதுதான் ஓணுன்னு கேட்டு வாங்கி போனேன்டா.
யோ நீ எதுக்கே இதை அடமுச்சி வாங்கிட்டு வந்த?
பால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தான்டா வாங்கினேன். கட்சியில் அவன் காலை கண்ணு குட்டியை குத்தி ஏமாற்றி அமைச்சிக்கிறான் என்ன.
யோ அழகேசா, இந்த ஆள் தான் லூஸ் தனமா பால் பிசினஸ் பண்றான்னு சுத்திட்டு இருக்கிறான். அவன் கையில காலை கண்ணுக்குட்டியை பிடிச்சி குத்துக்கிற, இது எப்படியா பால் கறக்கும்?
ஆ காலை கண்டுகிட்ட பிடிச்சி ஊற்றுக்கிறான். ஐயோ அவசரத்தில் அடியில் பார்க்க இல்லையா, சமாளிப்போம்.
இதுக்கு என்ன பதில் சொல்ற? காலை கண்ணுக்குட்டி எப்படி பால் கறக்கும்?
ஐயா நான் கொடுத்தது பசு மாடு, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை.
நைனா அந்த ஆளு பசுமாடு குத்துங்கிறாரு, நீ என்ன கண்ணுக்குட்டி வச்சுக்கிற? பசுமாடு எங்கயா?
அதான்டா இது.
நான் வாழைப்பழம் காமெடியா? யோ அந்த ஆள் பசுமாடு குத்தான்றான், நீ கண்ணுக்குட்டியை வச்சுக்கிற, எங்கேயா பசுமாடு?
அதான்டா இது.
இது எங்கள் அப்பா சொல்கிற மாதிரி பசுமாடாவே இருக்கட்டும். இதை வச்சுக்கின்னு எங்கள் அப்பன்ட்ட வாங்கின காசை திருப்பி கொடு.
இது என்ன கதையாகுதா? நான் பசுமாடு கொடுப்பேன், இவன் சேங்கனு கொடுப்பான், நான் வச்சுக்கணா? அதெல்லாம் ஆகாது. பசுமாடு தந்து என் வீட்டை நிறுத்து, நான் பணத்தை கொடுக்குறேன்.
அந்த ஆள் பசுமாடு கொடுத்தாதான் காசு கொடுப்பான்றான். இப்போ பசுமாடு எங்கேயா?
அதான்டா இது.
ஓ சும்மா அதான்டா இது அதான்டா இதுன்னு சொல்லி இருந்தேன்னா தாடியில ஒன்று வச்சுன்னு வச்சுக்க, இப்போ என்னயா பண்ணுறது?
மவனே, ஒரு அருமையான யோசனை சொல்கிறேன், கேட்குறியா? சந்தைக்கு போகிறோம், ஒரு பசுமாட்டை பார்க்குறோம், அத்தை வாங்குகிறோம், எத்தாம் தேவங்கிட்ட கொடுக்குறோம், பணத்தை திருப்பி வாங்குகிறோம். எப்படி ஐடியா?
யோ நான் முட்டாள பார்த்துக்கிறேன்யா, ஆனால் உன்னை மாரி ஒரு அடி முட்டாள பார்த்ததே இல்லையா. அப்படின்னு வந்து சேர்ந்துக்கிறான் பாரு. எவ்வளோ தான்யா காசு கொடுத்தான் அந்த ஆள்கிட்ட?
ஆ, மற்றவங்களுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய், ஆனால் எனக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரா.
ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா ஏமாந்துக்கிறான். அதை போய் பெருமையாக சொல்கிறான் பாரு. அவன்லாம் காசு கொடுக்க மாட்டான், நீ ஓட்டு வா.
ம், வந்துட்டானுங்க மாட்டை ஓட்டுன்னு துட்டை வாங்குது. துட்டை கொடுக்குற பழக்கம் ஏதுடா எனக்கு? டேய் அழகேசனா கொக்கா, இனி ஆரம்பிச்சிட்டேன்டா, இனிமேல் நிறுத்தவே மாட்டேன்டா. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் fun time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எங்கள் பன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க.